அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நம்ம வந்து thajweed class தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்னமும் உள்ள எல்லா இதுலேயுமே வந்து நம்ம ஒரு 1 மந்த்துக்கு மேக்ஸிமம் நம்ம 1 மந்த் எடுத்திருக்கோம். அந்த 1 மந்த்து நம்ம thajweed class தான் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். சரிங்களா? ஏன்னா நிறையா பேர் வந்து thajweed class வந்து கேட்டாங்க, என்கிட்ட ப்ரைவேட்டாகவும் கேட்டாங்க. அப்புறமா என்ன அப்படின்னா நிறைய போல் அப்படிலாம் எடுக்கும்போதும் thajweed class தான் கேட்டாங்க. சூறாவோட ஃபஸ்ட்டு thajweed எடுங்க, அதுக்கப்புறமா நம்ம சூறா வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னனால நம்ம thajweed எடுக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீன்ட்டு ஒரு ரஹீம் சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். இதோட ஹதீஸோட நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஆரம்பிக்க போகிறோம். ஓகேங்களா? குர்ஆன் ஓதுவதற்கான சட்டத்தை நாம் என்ன செய்ய போகிறோம், ஆரம்பிக்க போகிறோம். சரிங்களா? ஓகே. இப்போ வந்து இன்றைக்கி மட்டும் கொஞ்சம் மெட்டீரியல் வந்து இங்கிலீஷும் தமிழும் கலந்தாப்பில் இருக்கும். இன்னமும் உள்ள மெட்டீரியல் வந்து நம்ம தமிழ்லேயே நம்ம வந்து கொடுக்கலாம். சரிங்களா? thajweed அப்படின்னா குர்ஆனில் உள்ள ஒவ்வொரு எழுத்தையுமே அதோட வெளியாகும் இடத்துலேருந்து வெளியாக்கணும். கரெக்டாக அது எங்கேருந்து வெளியாகுது அப்படிங்கிறத இடத்துலேருந்து வெளியாக்கணும். அதாவது மூக்குலேருந்து வெளியாக்கணும்னா வெளியாக்கணும், வாயிலேருந்து வருது, பல்லுலேருந்து சவுண்டு வரணும், பல்லை தொட்டு சவுண்டு வரணும். இந்த மாதிரி நம்மளோட வெளியாக்குதல் சவுண்டு கரெக்டாக இருக்கணும். நீட்டுதல் சவுண்டு கரெக்டாக இருக்கணும். நீட்டணும், ஆ இ உ அந்த மாதிரி எப்படி நீட்டணுமோ அதோட நீட்டுதல் சட்டம் கரெக்டாக இருக்கணும். குன்னா செய்யக்கூடிய சட்டம் கரெக்டாக இருக்கணும். மெல்லினமாக வல்லினமாக ஓதக்கூடியதாக இருக்கணும். இன்னும் இது போன்ற thajweed சட்டங்களோட ஓதுறதுக்கு thajweed அப்படிங்கிறாங்க. இன்னொன்று ஷார்ட்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். thajweed அப்படிங்கும்போது அழகுபடுத்தி ஓதுதல், ஓகேங்களா? சீர்படுத்தி ஓதுதல், அழகுபடுத்தி ஓதுதல் அப்படிம்பாங்க. அழகாக ஓதணும் குரானை அப்படிங்கிறது ஒரு ஷார்ட்டாக ஒரு வார்த்தையாக நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே. இதெல்லாம் வந்து நமக்கு ஹதீஸ் என்னென்னா நம்ம குரான் ஓதுறதுக்கான நிறையா இது இருக்கும். அதாவது நமக்காண்டி சிபாரிசு கிடைக்கும், குரான் வந்து நமக்காண்டி சிபாரிசு பண்ணும். இது எல்லாமே நமக்கு வந்து ஹதீஸாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து குரான் ஃபஸ்ட்டு ஹதீஸ் என்ன அப்படின்னா அந்த குரானை வந்து நம்ம ஓதணும் அப்படிங்கும்போது, குரானை நம்ம ஓதும்போது நபிசாஸ் அவங்க சொல்கிறாங்க, அதை ஓதும்போது அதோட சிபாரிசு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முஸ்லீமில் ஒரு ஹதீஸ் இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா சூரத்துல் பக்ரா, சூரத்துல் ஆல் இம்ரான் இதெல்லாம் நம்ம வந்து ஓதுறோம் அப்படின்னா இது வந்து என்னென்னா சொர்க்கத்தை பெறுறதுக்காக நமக்கு வந்து இது இருக்குது. அந்த மாதிரிலாம் வந்து ஹதீஸ்கள் இருக்குது. இந்த ஹதீஸ்லாம் நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க. கீழே வந்து இந்த மாதிரி ஹதீஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நோட் பண்ணி கொடுத்துருக்கேன். இல்லைன்னா இதெல்லாமே வந்து அது புகாரி, முஸ்லீம், திருமதி இது எல்லாத்துலேயுமே ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்கள் தான் இது எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, நம்ம இதை பண்ணோம் அப்படின்னா இதுவும் நமக்கு டைம் எடுக்கும். ஸோ நம்ம ஹதீஸுன்னு சொல்லி தனியாக பார்க்கும்போது நம்ம அந்த செஷன்ஸில் வந்து இதெல்லாம் பார்க்கலாம். இப்போ இதோட சட்டம் வந்து ஏன் படிக்கிறோம், எதுக்கு படிக்கணும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
இதோட சிறப்புகள் நாங்கள் கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள். ஓகே, நம்ம குரானை ஒரு எழுத்து ஓதுனாலும் நமக்கு 10 நன்மை. சரிங்களா? அலிஃப் என்ற ஒரு எழுத்து, லாம் என்ற ஒரு எழுத்து, மீம் என்ற ஒரு எழுத்தை ஓதிவிட்டாலே நமக்கு 30 நன்மை. ஸோ குரானை ஓதுனாலே நமக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும். ஸோ நம்ம குரான் அதிகமான முறையில் ஓதுவோம். பட் அதை ஏனோ தானோன்னு ஓத வேண்டாம், அழகுபடுத்தி அதில் இருக்க மாதிரியே ஓதுவோம் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம இப்போ அந்த குரானோட இதை வந்து நம்ம பார்க்கலாம். தஜ்வீத் வந்து தனியாக நம்ம இருக்குது, அதை இல்லை. இப்போ தஜ்வீத்துக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் ஏன் படிக்கணுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சரிங்களா? அது இங்கிலீஷ்லேயும் இருக்குது, தமிழ்லேயும் இருக்குது. அதை நான் வந்து உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், உங்களுக்கு புரியும். சரிங்களா? இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாளையிலேருந்து நம்ம வந்து தமிழில் தான் மெட்டீரியல் கொடுப்போம். தமிழ் வித் அரபிக் இருக்கும். சரிங்களா? ஓகே, தஜ்வீத் அப்படிங்கிறது வந்து அரபு எழுத்தையும் சரியான உச்சரிப்பு இடத்தில் இருந்து அதன் தன்மைகளை பின்பற்றி அழகாக வாசிப்பது அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். சரிங்களா? ஓகே, அதாவது வெளிப்படுத்துதல் அப்படிங்கிறது வந்து என்னன்னு பார்க்கலாம். மஹரிஜ் அப்படிம்பாங்க, அது என்னன்னு பார்க்கலாம். அந்த மஹரிஜ் வந்து நம்ம கரெக்டாக ஓதணும் அப்படிம்பாங்க, அது என்ன நம்ம பார்க்கலாம் நம்ம என்னன்ட்டு. ஏன் தஜ்வீத் நம்ம வந்து கற்றுக்கணும் அப்படின்னா, ஒரிஜினல் மெசேஜ் வந்து நம்ம குரானில் இருக்கிறத அதை அப்படியே சொல்லணும். நீங்கள் வந்து எழுத்தை வந்து மாற்றிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு லாக்கு பதிலாக லேவை மாற்றிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே அர்த்தமே மாறி போயிடும், மஹ்ருஜ் போயிடும், மஹ்ருஜே மாறி போயிடும். உங்களுக்கு வந்து அது நீங்கள் வந்து சில பேர் லாவை லேம்பாங்க, லேவை லான்னு வாசிப்பாங்க. சரிங்களா? ஸோ அதனால் இந்த மஹ்ரிஜ் வந்து கரெக்டாக இல்லாமல் போயிடும். அப்படிங்கிறதுனால தான் நம்ம இந்த தஜ்வீத்தெல்லாம் நம்ம வந்து கற்றுக்கிடுறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து மிஸ்டேக்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வரக்கூடாது. உங்களுக்கு மிஸ்டேக்ஸ்லேருந்து உங்களை பாதுகாக்கணும். அதுக்காகவும் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா தஜ்வீத் கற்றுக்குறோம். ஓகே, அல்லாவுடைய கமெண்ட்ஸை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஃபாலோ பண்ணணும். அல்லாவுடைய கமெண்ட்ஸை நம்ம என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? அது எப்படி ஃபாலோ பண்ணணும்? அல்லாஹ் வந்து நம்மளுடைய குரானில் வந்து சொல்கிறான். எப்படின்னா, அல் முசம்மில் சூறாவில் வந்து 4வது அத்தியாயத்தில் இறைவன் கூறுகிறான். அந்த இதில் ஃபுல்லாக இந்த வசனம் இருக்காது, இதில் லாஸ்ட்டாக உள்ள வசனம். அழகாக மெதுவாக முறையாக குரானை வாசிக்க வேண்டும். சரிங்களா? அதை வந்து நிறைய பேர் வந்து லொட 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 எப்படின்னா 1 மந்த்தில் குரானை முடிக்கணும்னு சொல்லிட்டு லொட லொடங்க மாதிரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக வாசிப்பாங்க. அது வந்து நம்ம வாசிக்கக்கூடாது. இறைவன் வந்து எப்படின்னா குரானை வந்து மெதுவாக அழகாக வாசிங்க அப்படின்னு இருக்கான். ஸோ அதனால் நம்ம ஒவ்வொரு வார்த்தைகளையும் நம்ம வந்து வெளிப்படுத்தி ஓதணும். அதுதான் இறைவன் நமக்கு கொடுத்த கட்டளை. அதுக்கப்புறம் என்னென்னா, நம்ம வந்து அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை ரெஸ்பெக்ட் பண்ணணும்.
அதுக்கப்புறம் நம்மளுடைய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட எப்படி ரிசைட் பண்ணாங்களோ, எப்படி ஓதுனாங்களோ அதை மாதிரி நம்ம ஓதணும். அப்போ முகமது நபி எப்படி ஓதிருப்பாங்க? மஹ்ருஜ் கரெக்டாக வெளிப்படுத்தியிருப்பாங்க. அவங்க குரானில் இருக்கிறத அழகாக ஓதிருப்பாங்க. ஏன்னா அல்லாவுடைய கட்டளை என்னது? அல்லாவுடைய கட்டளை அழகாக, மெதுவாக, முறையாக ஓதுவது. அப்போ முகமது நபியும் அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அப்போ அதே மாதிரி நம்மளும் ஃபாலோ பண்ணணும். அப்போ தஜ்வீத்தோட தான் ஓதணும்னு முகமது நபி சொல்லலை. ஆனால் முகமது நபி அந்த தஜ்வீத்தை ஃபாலோ பண்ணி தான் ஓதிருக்காங்க. அவங்க வந்து மஹ்ருஜை வெளிப்படுத்தின விதமாக இருக்கட்டும், எல்லாமே ஃபாலோ பண்ணி தான் ஓதிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அழகாக ஓதிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அரபிக்காரங்களே வந்து இப்படி செட் பண்ணியிருப்பாங்க. இப்படி தான் தஜ்வீத் இந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்ட்டு, இந்த இடத்துல நீட்டணும், இந்த இடத்துல நீட்டக்கூடாது, இந்த இடத்துல குன்னா செய்யணும், இந்த இடத்துல குன்னா செய்யக்கூடாதுன்ட்டு நிறைய சட்டங்கள் இருக்குது. அதை மாதிரி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஓதணும். ஓகே கைஸ், இதுக்கு தான் நம்ம தஜ்வீத்து படிக்கிறோம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் தஜ்வீத் ஓதுறோம் அப்படின்ட்டு. ஓகே, இப்போ நிறையா வந்து சாத சீனும்பாங்க, சீனோட ப்ரொனவுன்சியேஷனை சாதும்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பண்ணணும். சரிங்களா? இப்போ ஸ்வாத், ஸ்வா, சீன், சீன். இங்கே பாருங்கள், ஸ்வாத் சவுண்டு எப்படி வரும் அப்படின்னா, நிறையா இங்கிலீஷ் வார்த்தைகள் உங்களுக்கு வருது அப்படின்னா வந்துடும். சுவாது சவுண்டு வந்து சோர், சோர்னா என்னது நமக்கு தெரியும், புளிக்கிறத வந்து நம்ம சொல்லுவோம் சோர் அப்படிம்பாங்க இங்கிலீஷில். இதோட சவுண்டு ஸ்வா, ஸ்வா, ஸ்வா சவுண்டு நம்ம கொடுக்கணும். சரிங்களா? ஸ்வார் அப்படிங்கிறத ஸ்வா, ஸ்வா, வாய்களை குமிச்சு நீங்கள் ஸ்வான்னு சொல்லணும். சீன் வந்து சீன், சீன், எப்பா சீன் போடாதப்பா அப்படிம்பாங்க. ஸோ அந்த சீன் தான் இந்த சீன். சரிங்களா? சீனுக்கு இதுக்கும் நீங்கள் சவுண்டு தெரிஞ்சுக்கணும். இந்த சீன் எப்படின்னா இஸ் அப்படிங்கிற சவுண்டில் வரும், இஸ் அப்படிங்கிற சவுண்டில் வரும். பாம்பு வந்து சவுண்டு கொடுக்குறாங்க, is is அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா? அந்த சவுண்டில் வரும். ஓகே, இப்போ லான்னு நீங்கள் பாருங்கள், லா வந்து வேறு, இது ல வேறு. லா ல எலாங்கேஷனை நீங்கள் எங்கே, அதாவது நீட்டுவது, எலாங்கேஷன்னா நீட்டுதல். லங்கிறத நீங்கள் எங்கே நீட்டணும்? இப்படி லாக்கு வந்து ஒரு அலிஃப் வந்தால் தான் நீங்கள் லான்னு சொல்லணும். இப்படி லா மட்டும் இருந்ததுன்னா நீங்கள் லேன் தான் சொல்லணும். ஏன்னா இது ரெண்டுக்கும் வேறு வேறு அர்த்தம். சரிங்களா? ஓகே, அதுக்கப்புறம் நம்ம ரூல்ஸ் வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? ஓகே, இப்போ ஒன் செகண்ட், நான் சொன்னேன் இல்லையா, அல்லாஹ் வந்து அல் முசம்மில்ல சொன்ன வசனம் அவுசித அலைஹி வரத்தலில் குர்ஆன சர்ச்சீலா. சரிங்களா? அதோட அர்த்தம் என்னது? நம்ம வந்து தர்த்தீலாவோட ஓதணும் குர்ஆன், அல்லது அதை விட சற்று நேரத்தை அதிகப்படுத்தி கொள்வீராக.
இரவு தொழுகையான அதில் குர்ஆனை நன்கு திருத்தமாக நிறுத்தி நிறுத்தியும் ஓதுவீராக அப்படின்ட்டு அல்லாஹ் வந்து சொல்கிறான். ஸோ அப்போ அல்லாஹ்வுடைய கட்டளையை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? அதனால் நம்ம இன்றைக்கி தஜ்வீத்து இந்த மந்த்து ஃபுல்லாக நம்ம என்ன செய்ய போகிறோம், படிக்க போகிறோம். ஓகே, சுக்கூன் செய்யப்பட்ட நூனின் சட்டங்கள். சுக்கூன் செய்யப்பட்ட நூனின் சட்டங்கள் என்னது? சுக்கூன் செய்யப்பட்ட நூன், அதான் அஹ்காமு நூனி சாக்கின் அப்படிம்பாங்க. நூனி சாக்கின், நூனி சாக்கின் அப்படின்னா நூனுக்கு சுக்கூன் செய்யப்பட்டுள்ளது. சாக்கின் என்றால் சுக்கூன் என்று பொருள். சாக்கின் என்றால் என்ன அர்த்தம்? சுக்கூன் என்று பொருள். சரிங்களா? எப்படி சொல்லுவாங்க? இது எப்படி சொல்லுவாங்க, இல்லைன்னா எப்படி சொல்லுவாங்க? இதெல்லாம் சாக்கின் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கூன் செய்யப்பட்ட நூனின் சட்டங்கள். ஓகே, நம்ம பார்க்கலாம். சுக்கூன் செய்யப்பட்ட நூன் 4 சட்டங்கள் உள்ளன. சரிங்களா? அது என்னது? இதுகாம், இல்ஹார், இக்லாப், இஹ்ஃபா. சரிங்களா? What is இதுகாம்? இதுகாம்ங்கும்போது இணைத்தல் என்று பொருள். இல்ஹார் என்றால் வெளியாக்குதல் என்று பொருள். இக்லாப் என்றால் மாற்றுதல் என்று பொருள். இஹ்ஃபா என்றால் மறைத்தல் என்று பொருள். இந்த 4 சட்டம் இருக்குங்கிறத மட்டும் இப்போதைக்கு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நாளைக்கு வந்து இது ஒவ்வொன்றையும் பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். குன்னானா என்ன, இதுகாம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நாளைக்கு குன்னானா என்னன்னு பார்த்துக்கிடுவோம். பார்த்துட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த ஒவ்வொரு சட்டத்தையும் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். நூனை சாக்கினுடைய சட்டங்களை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே, நீங்கள் எல்லாரும் வந்து இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தஜ்வீத் ஓதுறதுக்கு முன்னாடி உள்ள ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு தெரியணும் நூனை சாக்கின் பாடத்தில். இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எதுவும் டவுட் இருந்தால் நீங்கள் எனக்கு கேட்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.